திருவள்ளூரில் சிறப்பு தொழுகையில் ஈடுபட்ட இஸ்லாமியர்கள். திருவள்ளூர் டோல்கேட் அருகில் உள்ள ஈத்கா மைதானத்தில் ரம்ஜான் பண்டிகையை முன்னிட்டு சிறப்பு தொழுகை நடைபெற்றது. இதில் இஸ்லாமியர்கள் அனைவரும் ஒன்று கூடி சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். பின்னர் குரானில் கூறியவாறு ஆலோசனைகள் மற்றும் அறிவுரைகள் அளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இஸ்லாமியர்கள் பெரியவர்கள் முதல் சிறியவர்கள் வரை அனைவரும் ஒருவரை ஒருவர் அணைத்துக் கொண்டு தங்களது ரம்ஜான் பண்டிகை வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இந்த நிகழ்வில் நிர்வாகிகள் தலைவர் கே. முகமது ரஃபிக், செயலாளர் எஸ். கே. சேட்டு, சிறுபான்மையினர் பிரிவு அயூப் அலி மற்றும் இஸ்லாமிய நிர்வாகிகள் M. H. Habibullah, Ilyas, A. Thameem Ansari, K. Sheikh Diwan, A. Mohammed Ashiq, இஸ்லாமிய இளைஞர் நற்பணி மன்ற நிர்வாகிகள் உள்ளிட்ட 3000க்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் சிறப்பு தொழுகைகள் கலந்து கொண்டனர்.